பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்திற்கு எதிராக போராடிய மாணவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதை கண்டித்து கோவையில் சட்டக்கல்லூரி மாணவர்கள் விடிய விடிய உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். பிரசாந்த், மாணவர்கள் நடத்திய உள்ளிருப்பு போராட்டம் குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
ஷர்மிளா, தமிழகத்தை உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் தொடர்பாக தமிழகம் முழுவதுமாக மாணவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் போராட்டம் நடத்தி வராங்க. அந்த வகையில் கோவை சட்டக்கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்து இரண்டாவது நாளாக உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரார்கள். கல்லூரி வளாகத்திலே கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தொடர்ந்து இந்த பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் தொடர்பாக குற்றவாளிகள் இருக்கக்கூடிய அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கை வலியுறுத்தி தற்போது அவர்கள் தொடர்ந்து இன்று விடிய விடிய உள்ளிருப்பு போராட்ட கல்லூரி வளாகத்தில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இதனால் கல்லூரியில் இன்று விடுப்பு அளிக்கப்படுவதாக கல்லூரி முதல்வர் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த விவகாரத்தில் மாணவர்களின் பெயரை வெளியிட்ட SP Pandiarajan அவர்களும் அவர் இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று கூறியும் அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியும் இவர்கள் கோரிக்கை அளித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த வாரம் போராடிய சட்டக்கல்லூரி மாணவர்கள் 167 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு பதிவை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரியும் அவர்கள் இந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. தொடர்ந்து எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் இந்த இடத்தில் தான் அமர்ந்து போராட்டம் நடத்துவோம். கல்லூரி விடுப்பு அளித்தாலும் பரவாயில்லை, நாங்கள் இந்த மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று கூறி அவர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். தற்போது மாணவர்கள் இங்கே இருக்கிறாங்க, அவங்ககிட்ட கேட்போம். வணக்கம். சிபிஐ சிபிசிஐடி வரை விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அதே மீறி தொடர்ந்து நீங்கள் அந்த கோரிக்கை வலியுறுத்தி போராடுவதற்கான காரணம் என்ன?
அதாவது 14/3/2019 அன்றைக்கி வந்து பொள்ளாச்சி இஷ்யூவை கண்டித்து சட்டக்கல்லூரி சார்பாக ஒரு போராட்டத்தை நடத்தினோம். அதுக்காக 167 பேர் மாணவர்கள், சட்ட மாணவர்கள் மீது பொய்யான வழக்கு புனையப்பட்டு, அதாவது கல்லூரியின் தூண்டுதல் அடிப்படையில் பொய்யான வழக்கு போட்டிருக்காங்க. அதை ரத்து செய்யணும். அது மட்டும் இல்லாமல் பொள்ளாச்சி இஷ்யூவில் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணோட பேரை வெளியிட்ட SP Pandiarajan அவர்கள் மீது வந்து துறை ரீதியாக கடுமையான நடவடிக்கை வந்து உடனே எடுக்கணும். இது இந்த கோரிக்கையெல்லாம் முன் வச்சு இது பண்ணிட்டு இருக்கிறோம்.
குறிப்பாக இவர்கள் சொல்வது போல ஷர்மிளா, தொடர்ந்து எங்களுக்கு இந்த இரண்டு, அதாவது பெண் அந்த பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்ய வேண்டும். இந்த பெண்ணின் பெயரை வெளியிட்ட SP பாண்டியராஜனை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி தொடர்ந்து நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவோம். கல்லூரி விடுமுறை அளித்தாலும் பரவாயில்லை, எங்கள் போராட்டம் தொடரும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி அவர்கள் போராட்டம் நடத்திருக்காங்க. எனவே இவர்கள் கைது செய்வதற்கான வாய்ப்புகளையும் காவல்துறை இடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அவர்கள் இன்று மாலைக்குள் கைது செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் காவல்துறை செய்து வராங்க. ஷர்மிளா.